சார் வணக்கம் சார். இன்னைக்கு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊஞ்சல், அதாவது பழங்காலத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே ஊஞ்சல்ன்றது கம்பல்சரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்க்கில் விளையாடுற இடத்துல தான் ஊஞ்சல் பார்க்க முடியுதே தவிர வீடுகளில் ஊஞ்சல் பார்க்க முடியலை. ஸோ ஊஞ்சலுடைய மகத்துவம் என்ன சார்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடம் தந்த அற்புதர் ஸ்ரீ குரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். பரிகாரங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு போகிறோம். ஏங்க இதெல்லாம் போய் பரிகாரமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். ஊஞ்சல், ஆமாம், பழைய காலத்து பாரம்பரியத்தில் ஊஞ்சல் மிக முக்கியமான விஷயமா இருந்தது. ஊஞ்சல் ஆடினா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்னு பாருங்கள். ஊஞ்சல் உட்காந்து ஆடி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக ஊஞ்சல் இருந்திருக்கு. அந்த காலத்தில் கட்டிலே ஊஞ்சல் தான். இன்றைக்கி அதை மாற்றி தான் நம்ம காட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோ பெரிய ஊஞ்சல் வந்து இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தது தான் ஒரு காலத்தில். இன்றைய காலத்தில் ஊஞ்சல்ங்கிறது நம்ம ஒத்த கூடையை கட்டி தொங்க விட்டுட்டு ஆடுறதுன்னு இருக்குது, சின்ன ஊஞ்சல் வச்சுக்கிறதுன்னு இருக்குது, கார்டனில் ஊஞ்சல் போட்டுக்கிறதுன்னு இருக்குது. யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஊஞ்சல் மிகப்பெரிய வாஸ்து பரிகாரமாகவும் இருக்குது. ஒரு வீட்டில் போய் பார்த்துட்டு அந்த வீட்டில் எல்லாமே நல்லா இருந்தது, ஆனால் அந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீடை வாங்கணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணார். சின்ன பரிகாரமாக ஊஞ்சல் போடுங்கய்யா சரியாக போய்டும்னு எங்கள் குருநாதர் சொன்னது. அந்த ஊஞ்சல் மாட்டினோன்னு அவங்களுடைய அந்த வீட்டில் மகிழ்ச்சிகள், அந்த ஊஞ்சல்னால் மகிழ்ச்சி தாங்க, குழந்தைகளுக்கு மாத்திரம் இல்லை, நம்ம கூட இன்னைக்கு உட்காந்து ஆடினோன்னா நமக்கு மகிழ்ச்சி தான், சந்தோஷமாக இருக்கும் ஊஞ்சலில் ஆடுறப்பையே. அப்போ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் ஊஞ்சல் இல்லையா? அப்போது ஒரு சைஸு சட்டை எல்லாருக்கும் செட் ஆகுதா? எனக்கு 42 சைஸ் சட்டைன்னா நீங்களும் 42 போட்டுக்க முடியாது, வேறு சைஸ் சட்டை தான் உங்களுக்கு செட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே எல்லாருக்கும் செட் ஆகிறது இல்லை. ஊஞ்சலும் எல்லாருக்கும் செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஒரு சில ராசிகளுக்கு ஊஞ்சல் வந்து ஆகாது. அவங்க ஊஞ்சல் உட்கார்ந்தாங்கன்னாவே அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அட்சய லக்னம் மிதுன லக்னமாக போகிறவங்களுக்கு ஊஞ்சல் ஆடினாங்கன்னா தலை சுற்றிடும். ஐயோ நான் இனிமேல் ஊஞ்சல்லே ஏற மாட்டேன். ஒரு சிலர் எனக்கு வந்து ட்ரெயினில் போனால் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, சிலர் பஸ்ஸில் போனால் ஆகாதும்பாங்க, சிலர் ஏரோப்ளானை பார்த்தா பயமாக இருக்கும், சிலர் குதிரை வண்டி, சிலருக்கு டூ வீலரே ஆகாது. அந்த மாதிரி மிதுன லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஊஞ்சலில் ஆடி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தலை சுற்றல் வந்து ஊஞ்சலை வேணான்னு கழட்டி வச்சுருவீங்க.
சிம்ம லக்னம் பிறந்தவங்க, சிம்ம ராசியில் இருக்கிறவங்க, சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க ஊஞ்சல் ஆடினா அவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது. துலா லக்னம் இவங்களுக்கும் ஊஞ்சல் வந்து நல்லதாக இருக்காது. யாருக்கு நல்லா இருக்கும்? மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க, மீன லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். விருச்சிக லக்னம் போகிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஊஞ்சல்ங்கிறது பூர நட்சத்திரத்தையும் உத்தர நட்சத்திரத்தையும் குறிக்கக்கூடிய அடையாளம் அது. அந்த நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பாவமாக வருதோ அது சம்மந்தப்பட்ட 6 8 வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஊஞ்சலை பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாறும். கடக லக்னக்காரங்களுக்கு ஊஞ்சல் வாங்கி கட்டாயம் தானம் கொடுக்கணும். அவங்க எங்கள் கோவிலுக்கு ஊஞ்சல் வாங்கி அந்த அம்பாளை ஆட ஆட இவங்களுடைய வாழ்க்கை அப்படி ஆனந்தமாக மாற ஆரம்பிச்சிடும். கடக லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க, இல்லைங்க நான் கடக லக்னத்தில் பிறந்திருக்கேன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வாங்கி ஊஞ்சலை தானம் கொடுங்க, வாழ்க்கையவே மாற்றிடும். இந்த ரிஷப லக்னக்காரங்க சாமி ஆடுறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு ஊஞ்சலை வாங்கி கொடுத்தீங்கன்னா நிறைய நல்லதுகள் உங்களுக்கு நடக்கும். கன்னி லக்னம் அவங்களுக்கு வந்து இது வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. தனுசு லக்னத்துக்கும் நல்லா இருக்குங்க. கன்னி லக்னத்துக்கு விரயங்களை நிறைய கொடுத்துரும். தனுசு லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப சிறப்பான ஒரு ஆன்மீக அமைப்பை கொடுக்கறதா இருக்கும். யாருக்காவது நான் வந்து பிறந்தது மீன லக்னத்தில் தாங்க, மிதுன லக்னம் ஆரம்பிக்கிறப்ப பாருங்கள் வீட்டில் ஊஞ்சலை கழட்டி வைக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னொரு கேள்வி நமக்கு வரும், ஏங்க புருஷன் ஒரு லக்னம் பொண்டாட்டி ஒரு லக்னம், ஆனால் ஊஞ்சல் வச்சுருந்தா ஒருத்தருக்கு ஆகுது ஒருத்தருக்கு ஆகலைன்னு வச்சுக்கோங்க. புருஷன் பொண்டாட்டிக்கு வேறு வேறு லக்னம், இவங்க ரெண்டு பேரும் ஊஞ்சல் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா சண்டையாக மாறிடும். இந்த இளவு ஊஞ்சலை வேணான்னு கழட்டி வச்சிடலாங்கிற அளவுக்கு கூட்டிகிட்டு போயிடும். இப்படி ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அப்போது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜோதிடமாக தான் இருக்குது. ஏன் ஜோசியம் படிக்கணும், நான் எதுக்கு படிக்கணும், நான் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறேங்கிறவங்க கட்டாயம் ஏதோ ஒரு முறை ஜோதிடம் படிங்க. ஏஎல்பி படித்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஜோதிடம் எதுக்காக படிக்க வேண்டும்னா, எதை நாம் பயன்படுத்தலாம் எதை நாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறத நான் முதல்ல நான் தெரிஞ்சுக்கலாம், அடுத்தவங்களுக்கு சொல்லலை, நான் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்கோசரம் ஜோசியம் படிக்கணும். இப்போ நம்ம பழைய காலத்துல எல்லாம் குழந்தை வரம் இல்லை குழந்தை இல்லைன்னா கோவிலில் தொட்டில் வாங்கி கட்டும்பாங்க. தொட்டில் என்னங்க, அதுவும் ஊஞ்சல் தானே, அதுவும் ஊஞ்சல் வகை தானே. அப்போ கோயிலில் தொட்டில் வாங்கி கட்டுறப்போ ஊஞ்சலில் கட்டுறப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இந்த தொட்டில் வாங்கி கட்டக்கூடிய விஷயத்தை கன்னி லக்னக்காரங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். எந்த ஊஞ்சலாக இருந்தாலும் சரிங்க, அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த தம்பதிகள் ஊஞ்சல் வாங்கி வீட்டில் கட்டி ஊஞ்சலில் அமர்ந்து கணவன் மனைவி ஆடி பாருங்களேன், குழந்தை பாக்கியம் உருவாயிடும்.
நான் சொன்ன லக்னமாக இல்லாமல் இருந்தால், சிம்ம லக்னமாக இருக்கக்கூடாது, துலா லக்னமாக இருக்கக்கூடாது, மிதுன லக்னமாக இருக்கக்கூடாது, கும்ப லக்னமாக இருக்கக்கூடாது, இவங்களுக்கு சரி வராது. மற்றவங்க இதை வாங்கி ஆடி பாருங்களேன், கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த ஊஞ்சல் மாறிடும். அப்போ மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம், மேஷம் இந்த லக்னங்களுக்கு நன்மை தராது. மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம், மேஷம் இதுக்கு நன்மை தராது. கடக லக்னத்துக்கு திருமண தடையவே நீக்கும் ஊஞ்சல். திருமண தடை இருந்தால் கடக லக்னத்தில் பிறந்தவங்களோ, இன்னைக்கு அக்ஷய லக்னம் கடக லக்னமாக போகிறவங்க ஊஞ்சல் வாங்கி தானம் கொடுங்க அம்பாள் சந்நிதிக்கு, கல்யாணம் நடந்துடும். அதுதான் சொன்னேன், ஒருத்தருக்கு நல்லா இருந்து ஒருத்தருக்கு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா, அப்படி சண்டை வருதுன்னா கழட்டி தூரமாக வச்சுட்டு அந்த லக்னம் மாறின பிறகு அதை நம்ம உபயோகப்படுத்தலாம். நிறைய பேர் வீட்டில் ஊஞ்சல் இருந்து கழட்டி வைத்த காலங்கள் இருக்கும். அந்த காலங்கள் மிதுன லக்னமாகவோ சிம்ம லக்னமாகவோ போகக்கூடிய காலமாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஜோதிடம் உண்மை, பொய்யல்ல. இந்த ஜோதிடத்தை எதுக்கு கற்றுக்கணும், படிக்கணும் அப்படின்னா, எதை நான் பயன்படுத்தலாம், எதை நான் பயன்படுத்தக்கூடாதுங்கிற அந்த அறிவை நீங்கள் பெறுவதற்கு கண்டிப்பாக கட்டாயம் ஒரு முறை ஏஎல்பி ஜோதிடம் படிங்க. உங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும் அப்படிங்கிறது உண்மை. உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. ஒரு முறை வந்து உணர்ந்து தான் பாருங்களேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில ஊஞ்சலோட சிறப்புகள் என்ன, அதனுடைய மகத்துவம் என்னன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயங்கள், குழந்தை பேரு, அதே மாதிரி திருமண பாக்கியம், கணவன் மனைவி வந்து அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள ஒற்றுமையாக மாத்துறதுக்கு இந்த ஊஞ்சல் வந்து ஒரு சுலபமான ஒரு கருவியாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சுலபமான தகவலை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக எல்லாரும் அவங்க வீட்டில் ஊஞ்சலை வாங்கி பயன்படுத்துவாங்கன்னு நம்புகிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.